பக்தி உள்ளம் என்னும் மலர் பறித்து, பாசம் என்னும் நூல் எடுத்து, சத்தியம் என்னும் சரம் தொடுத்து சாற்றுகிறேன் உன் பாத கமலத்தில். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என்னை தேடி வரும் பக்தர்களிடம் நான் சொல்லும் ஒரு விஷயம், மற்ற கடவுள் வடிவங்கள் நம்முடன் பேசுவதை நம்மால் உணர முடியாது. ஆனால் பாபா பேசுவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சகுனம் பிரம்மம் என்பதைப் போல அவர் நம்முடன் யார் வடிவிலாவது பேசுவார், யார் வழியாவது பேசுவார். கூப்பிட்டால் இதோ காத்திருக்கிறேன் என பதில் தருவார். எந்த வண்டியிலாவது வந்து காட்சி தருவார். நம்முடன் அவர் இருப்பதை உறுதி செய்து நமக்கு ஆறுதல் செய்வார். சில சமயங்களில் அவருடைய திருவாய்மொழி மறைப்பொருளாகவும் கனமான அர்த்தம் நிரம்பியதாகவும் இருந்தது. சில சமயங்களில் அவர் மென்மையாகவும் கேலியாகவும் பேசினார். சில சமயங்களில் எப்பொழுதும் பேசும் மறைப்பொருட்கள் அடங்கிய பேச்சை விடுத்து கோபம் வந்தது போல பாசாங்கு செய்வார். சில சமயங்களில் குறிப்பால் உணர்த்தியும், சில சமயங்களில் விவேகத்தால் புரிந்து கொள்ளுமாறும், சில சமயங்களில் வெளிப்படையாக தெளிவாகவும் அவர் பேசுவார் என சத்சரித்திரம் ஆழமாக கூறுகிறது, அழகாக கூறுகிறது. அவர் ஆபத் பாந்தவன், தீனர்களின் தெய்வம், கஷ்டப்படுவோரின் கற்பகத்தரு, ஒரே குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வம், தன் பிள்ளைக்காக ஏங்கும் தாய். அவரை உண்மையோடும் உணர்வோடும் வணங்குங்கள். அவரிடமிருந்து நிச்சயம் நாம் பதில் பெறலாம். நான் வேண்டாத நாளே இல்லை. அந்த சாயிக்கு கண் இருக்கிறதோ இல்லையோ, என் பிரச்சனைகளை கண் கொண்டு பார்க்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்கிறாய். இதிலிருந்து பிரார்த்திக்கும் எல்லோருடைய கோரிக்கைகளும் நிறைவேறுவது இல்லை என்பது தெரிகிறது. நான் அந்தர்யாமியாய் அனைவரின் மனதிலும் இருப்பவன் என்கிற போது உன் குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை ஏன்? உன் பிரார்த்தனைகள் ஏன் நிறைவேறுவது இல்லை? கர்ம வினையின் காரணமாக கடவுளை நீ அறிந்த போதிலும், உதட்டால் அவன் பெயரை உச்சரித்தாலும் உள்ளத்தால் அவனை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றாய். பொய், பொறாமை, வஞ்சனை, அவநம்பிக்கை, சந்தேகம் என எதிர்மறையான எண்ணங்கள் உன் உள்ளத்தை மொய்த்து கொண்டிருக்க தூய்மையற்ற இதயத்தோடு என்னை நோக்கி கூப்பிடுகிறாய். உன் அபய குரலை கேட்டு உன்னில் உறையும் நான் விழித்துக் கொள்கின்றேன். வெளியிலிருந்து வந்தும் உன் இதய வாசலை தட்டுகிறேன். எனது வருகையை நீ கவனிப்பது இல்லை. எனது குரலை நீ அடையாளம் கண்டு கொள்வதில்லை. என் வருகையை அலட்சியம் செய்து கதவடைத்துவிட்டு தோல்வி, விரக்தி, நோய், வெறுப்பு என்ற எதிர்மறை எண்ணம் என்கின்ற கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொள்கிறாய். நம்பிக்கை என்னும் உதியை உன் இல்லத்தில் தூவும் முன்பே நீ கதவடைத்து விடுவதால் உனக்கு எதையும் தர இயலவில்லை. நம்பிக்கை இல்லாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது.
உண்மையாகவே நீ என்னை நம்பினால் பொறுமையோடும் விழிப்போடும் கவலைப்படாமலும் தூய மனதோடும் பேதம் பார்க்காமலும் இரு. உன் கஷ்டத்திலும் அடுத்தவருக்கு உதவி செய்ய உன் உள்ளத்தை திற. தன்னலம் துறந்து பிறர் நலம் நாடு. நிச்சயமாக உன்னை நான் தேற்றுவேன், ஆறுதல் தருவேன். உன் கவலைகளையும் உன் நோய்களையும் போக்குவேன். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே வருவேன். நீ என் ஆரத்தியினை பாடிப்பார். உன் நாவில் சரஸ்வதி தேவியை இல்லாவிடில் கேள். நீ எனக்கு சந்தன திலகமிட்டுப்பார். நான் உன் எதிர்காலத்தை பிரகாசிக்க செய்யாவிடில் கேள். நீ என் முன் இரு கரம் கூப்பி வணங்கிப்பார். என் கரங்களால் உனக்கு வரவிருக்கும் துன்பங்களை நிறுத்தாவிடில் கேள். நீ என்னிடம் மனதை செலுத்தி என் நம்பிக்கைக்கு உரியவனாகிப்பார். நான் உன்னை மற்றவர்களின் நம்பிக்கைக்கு உரியவனாக மாற்றாவிடில் கேள். நீ என் உதியினை திலகமிட்டுப்பார். உன் முகத்தினை நான் பிரகாசிக்க செய்யாவிடில் கேள். துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து விடாதே. கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. இது உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு. எதற்காகவும் காத்திருக்காத கடிகாரத்தைப் போல வாய்ப்புக்காக காத்திருக்காமல் ஓடிக்கொண்டே இரு. வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்பு என்பது பறித்து கொள்வதல்ல, திறமையால் நாம் தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்து, வாய்ப்பு நிச்சயம் உன்னை தேடி வரும். கிடைக்கும் போதே வாய்ப்புகளை காலம் தாழ்த்தாமல் பயன்படுத்திக்கொள். நீ தேடும் வாய்ப்பை விட உன்னை தேடும் வாய்ப்பை ஏற்றுக்கொள். வாழ்க்கை வளமாகும், இன்பம் நிலைத்திருக்கும். வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் புரிதல்தான் தீர்வு. அதுக்கு ஒரு நிதானம் தேவை. நிதானத்துடன் வாழ மன அமைதி காரணம். மன அமைதி பெற ஒருமுகப்பட்ட கவனம் தேவை. அந்த கவனம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் எது செய்தாலும் அதன் நேரெதிர் சூழலை நன்கு யோசித்து பார்க்கிறது தான் நல்லது. கோபமான நிலைதான் அனைத்திற்கும் எதிரி. கோபம் எப்போதும் குழப்பமே கொடுக்கும். நிதானம் நிம்மதி தரும். உடல் பலமுடன் இருக்க விரும்பினால் முதலில் மனதை வலிமையுடன் உருவாக்கு. மனதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாகி விடுவான். கஷ்டமான வேலைகளை செய்ய உடலை பழக்கு. கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள மனதை பழக்கு. உடலும் உள்ளமும் உறுதியாயிருந்தால் எதையும் எதிர்கொள்ளலாம். முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, வென்று விடலாம். தீப்பெட்டியில் தீக்குச்சிகள் நிறைய இருக்கும்போது பற்ற வைக்கும் முறையில் பக்குவம் இருக்காது. ஒற்றை தீக்குச்சி மட்டும் இருந்தால் காற்றை கூட அடக்கி பற்ற வைக்கும் நிதானம் இருக்கும். வாழ்வில் சிலவற்றை விரைவில் அடைந்து விடுவோம். சிலவற்றை அடைய காலதாமதமாகலாம். சிலவற்றை அடைய முடியாமலேயே கூட ஆகலாம்.
தோற்ற அனுபவங்களையெல்லாம் நிதானத்தோடு நினைத்துப்பார். இது அனைவருக்கும் பொருந்தும். அனைத்தும் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. முயற்சி செய்தால் ஏற்றம் வரும். வாழ்க்கையில் வெற்றியும் நிச்சயம். வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. பேரண்டத்தையே ஆளும் மாபெரும் ஆற்றலுக்கு நமது தலைவிதியை மாற்ற அரை நொடி போதும். உன் பிரார்த்தனைகள் என்றும் வீண் போவது இல்லை. நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நிச்சயம் பலனளிக்கும். விடாமுயற்சி செய், முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக மாறும். என்னை படைத்த கடவுள்தான் உன்னையும் படைத்தார் என்ற இயற்கை தத்துவம் அறிந்தால் யார் மீதும் வன்மமோ வெறுப்போ ஏற்படாது என்பதை நீ உணர்ந்து கொள். தூய இதயத்துடன் என்னை யார் அழைத்தாலும் நான் அந்த நபருக்கு சொந்தமானவன் என்பதையும் உணர்ந்து கொள். பாபா நமது பிரார்த்தனைகளை கேட்டு அவருடைய அருளை பொழிகிறார். ஆனால் இது நாம் விரும்புவது போல அல்ல, நாம் எதிர்பார்ப்பது போலவும் இல்லை. நம்மை காக்க அவர் எப்போதும் நமக்கு பின்னால் இருக்கிறார். இது அவருடைய படைப்பில் வெளிப்படுகிறது. ஒரு குழந்தை பிறக்க, ஒரு பூ பூக்க, ஒரு மரம் வளர, ஒரு புல்லுருவி எழுவதற்கு போதுமான நேரம் எடுக்கும். அதுபோலவே பாபா தனது கிருபையை நம்மீது பொழியச் செய்ய தனது நேரத்தை எடுத்துக்கொள்கிறார். ஆனால் பொறுமை இல்லாததால் ஒரே இரவில் முடிவுக்காக பாபாவை துன்புறுத்துகிறோம். அவருடைய போதனைகளை நாம் புரிந்து கொள்வதை உறுதி செய்வதற்காக நம்முடைய பிரார்த்தனைகளை மீறி அவர் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவார். நமது கர்மாவின் விளைவுகள், கடந்த கால செயல்கள் தீர்ந்து நாம் பக்குவமடைந்து அவருடைய தெய்வீக அருளை பெற தயாராகும் வரை பாபா காத்திருக்கிறார். பாபாவின் அன்பை பாராட்டாமல் பாபா தாமதிப்பது வேண்டுமென்றே மறுப்புகள் அல்ல, பொறுமையின் பாடங்கள் என்பதை அறியாமல் தவறான நோக்கத்துடன் அவரை குற்றம் சாட்டுகிறோம். கண் நோய்கள், தொழுநோய், காச நோய் போன்றவை நம்ப முடியாதவை மற்றும் தனித்துவமானவை. பாபாவின் அன்பு நோயுற்றவர்களை உடனடியாக குணப்படுத்தும். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி நேர்மையாக வாழ தீர்மானித்தவுடன் ஆபத்து காலங்களில் நாம் பயத்தால் தாக்கப்படுகிறோம். அது விவேக உணர்வை பறிக்கிறது. பாபா நமது பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க மாட்டார் என்பதில் சந்தேகம் தேவையில்லை. கருணையுள்ள பாபா நம் தவறுகளை மறந்து பாவங்களை மன்னித்து தெய்வீக அன்னையாக நம்மை கட்டிப்பிடித்து நாம் அவரை மனதார நேசித்து பிரார்த்தனை செய்வதால் நம்மை மகிழ்ச்சியடைய செய்கிறார் என்பதே உண்மை. தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை உன் சாய் தேவா நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது.
யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் அப்பா சாய்பாபா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் என் தங்கமே. உனக்கு வரும் அனைத்தையும் உன் சாய் தேவா நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏதும் ஏற்படாமல் உன் சாய் தேவா நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகும். உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன்? என் குழந்தைகள் கலங்க மாட்டார்கள். எது வந்தாலும் எதிர்கொள்வார்கள். வருவது எல்லாம் என்னாலோ அல்லது என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பார்கள். நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு என்றும் மாறமாட்டேன். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை நான் தாங்கி நிற்பேன். நான் இருக்க பயமேன்? இது வெறும் வார்த்தையல்ல, உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. ஒன்றும் இல்லை மகளே, நீ துக்கப்படும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. அப்பா இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்வு நிச்சயமாக ஒளிமயமாகும். உன் வாழ்வின் மிகச்சிறந்த நாள் வரவிருக்கிறது. அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண வருவாய். இது சத்தியம். நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் சாயியிடம் சேர்வதற்கு உண்டான வெறும் பயிற்சி மட்டுமே. நான் சொன்னால் சொன்னதுதான். என் வாக்கு என்றுமே பொய்க்காது என்பது உனக்கே தெரியும். கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு குருவும் சீடனும் அடர்ந்த காட்டின் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தனர். இரவு நெருங்கியதும் ஒரு மரத்தின் அடியில் உறங்கி காலை நடைப்பயணத்தை தொடரலாம் என்று முடிவு செய்து ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அதனடியில் உறங்கினர். மறுநாள் பொழுது விடிந்தது. குருவும் சீடனும் ஆற்றில் நீராடினர். இருவரும் சூரியனை வணங்கினார்கள். அப்பொழுது சூரிய பகவான் அசரீரியாக தோன்றி, வேத குருவே, உமக்கு வணக்கம். உங்கள் வணக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன்.
இன்று சூரியனான நான் மறைவதற்குள் உங்கள் சீடனின் உயிர் ஒரு ராஜநாகத்தால் தீண்டப்பட்டு இறக்க நேரிடும். முடிந்தால் உங்கள் குரு வலிமையால் அவனை காப்பாற்றுங்கள் என்று கூறி மறைந்தார். குருவும் சூரியனை வணங்கிவிட்டு சீடனை கவலையோடு பார்த்தார். இருவரும் சிறிது பழங்களை பறித்து பசியாறிய பின் அருகே உள்ள கோவிலின் இறைவனை வணங்கினர். பின் ஊரை தாண்டி காடு வழியே நடந்து சென்றனர். சற்று களைப்பு ஏற்படவே இருவரும் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கண் அயர சீடன் தூங்கினானே தவிர குரு தூங்கவில்லை. சீடனின் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து விழித்து கொண்டே இருந்தார். அப்பொழுது ஒரு ராஜநாகம் படம் எடுத்தபடி சீடனின் அருகே அவனை கொல்ல வந்தது. இதை பார்த்து பதை பதைத்த குரு, ராஜநாகமே நில் என்று ஆணையிட்டார். ராஜநாகமும் குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நின்றது. குரு ராஜநாகத்தை பார்த்து, நீ என் சீடனின் உயிரை எடுக்கவே வந்துள்ளதை நான் அறிவேன். குரு பக்தி மிகுந்த சீடனை காப்பாற்றுவது ஒரு குருவின் கடமை. அதனால் என் சீடனின் உயிரை எடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று தடுத்தார். இப்பொழுது ராஜநாகம் பேசியது. வேதகுருவே, உங்கள் சீடனின் கழுத்தில் என் நாவை வைத்து இரத்தத்தை உறிஞ்சி எடுக்க வேண்டும் என்பது எனக்கு காலனிட்ட கட்டளை. அனைத்தும் உணர்ந்த தாங்களே என் கடமையை செய்ய விடாமல் இப்படி தடுத்து என்னை நிறுத்தலாமா என்று முறையிட்டது. உடனே குரு, அப்படியென்றால் என் சீடனின் இரத்தத்தை உறிஞ்ச வேண்டும் என்பதுதானே உனக்கு காலனிட்ட கட்டளை? சரி, சற்று பொறு, நானே அவனது இரத்தத்தை உனக்கு ஊட்டுகிறேன். அதை உறிஞ்சியதும் நீ உன் கடமையை செய்துவிட்ட பலனை பெறுவாய் என்று கூறி ஒரு சிறு கத்தியை எடுத்த குரு அதை சீடனின் கழுத்தில் வைத்து இரத்தம் வரும் அளவு ஆழம் வைத்து கத்தியை கீறினார். தன் கழுத்தில் கூர்மையாய் ஏதோ கீறுவதை உணர்ந்த சீடன் கண் விழித்து பார்த்தான். குரு தன் கழுத்தில் கத்தியை வைத்து கீறுவதை உணர்ந்து கண்மூடி சிறிதும் அசையாமல் படுத்தபடியே இருந்தான். சீடனின் பல துளி ரத்தத்தை எடுத்த குரு அதை ராஜநாகத்துக்கு ஊட்டிவிட்டார். ராஜநாகமும் குருவின் சாபத்துக்கு நாம் ஆளாகாமல் நம் கடமை நிறைவேறியதே என்ற மகிழ்வோடு இரத்தத்தை உறிஞ்சிவிட்டு வந்த வழியே சென்றது. குருவும் சீடனின் உயிரை காப்பாற்றிய நிம்மதியோடு அவனது கழுத்தில் முன்னரே தான் எடுத்து வைத்திருந்த பச்சிலை சாற்றை பிழிந்து சீடனின் கழுத்து பகுதியில் பற்று போட்டுவிட்டு நிம்மதியோடு உறங்கச் சென்றார். சிறிது நேரம் இருவரும் நன்றாக களைப்பு தீர உறங்கிய பின் எழுந்து அமர்ந்தனர். அப்பொழுது சீடன் தன் கழுத்தில் பற்று இருப்பதை தொட்டு பார்த்துவிட்டு எதுவும் குருவிடம் கேட்காமல், குருவே, நாம் நடைப்பயணத்தை தொடரலாமா என்று கேட்டான். குரு புன்னகையுடன், சீடனே, நீ சற்று முன் உறங்கும்போது நான் உன் கழுத்தில் கத்தி வைத்த போது நீ என்ன நினைத்தாய்? உனக்கு பயம் எதுவும் உண்டாகவில்லையா என்று புன்னகையுடன் கேட்டார். சீடன், குருவே, என் கழுத்தில் ஏதோ ஊறுவதை உணர்ந்தேன். விழித்தும் பார்த்தேன். கையில் கத்தியுடன் நீங்கள் என் கழுத்தை அறுப்பதை உணர்ந்தேன். ஆனால் என் குருநாதராகிய தாங்கள் எனக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். அதனால்தான் நிம்மதியாக உறங்கினேன்.
இப்பொழுது எழுந்ததும் என் கழுத்தில் உள்ள மூலிகை பற்றை பார்த்தேன். என் குருநாதராகிய உங்களுக்கு என் ஊன் உயிர் உள்ளம் அனைத்தும் அர்ப்பணம். அதனால் எனக்கு அதிலும் எந்தவித கவலையும் இல்லை என்று கூறி பணிந்து நின்றான். குருவும் சீடனை ஆறத் தழுவி எழுந்து அவனோடு நடக்கலானார். நண்பர்களே, நமக்கு விதித்தபடி நடக்கும் நல்லது கெட்டது எல்லாவற்றிற்கும் இறைவனே பொறுப்பு என்று அவரை சரணடைந்து விட்டால் நமக்கு நடக்க இருக்கும் தீமையும் இறைவனின் அருளால் நன்மையாக நடக்கும். இதில் சீடன்தான் நாம், குருதான் நம் கடவுள், ராஜநாகம்தான் நம் விதி. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக மாற்றி காட்டுவேன்.